வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நால்வோர் நற்சிந்தனை. செப்டம்பர் 9. தலைப்பு ஞானநெறி. உயிராற்றல், கல வழிபாடு அனைத்தும் மனதை ஒருமை நிலைக்கு கொண்டு வரவும் உயர்த்தவும் வாழ்வில் ஒற்றுமை, ஒழுக்கம், ஈகை, அன்பு இவற்றை வளர்க்கவும் பொதுமக்களுக்கு ஏற்ற உளப்பயிற்சி முறையே ஆகும். பக்தி வழியில் இவையெல்லாம் அவசியமே. பக்தி வழி இல்லாது போனால் சிறு குழந்தை முதல் சிந்தனை ஆற்றல் பெருகும் வரைக்கும் மனிதன் நல்ல செயல்களிலேயே பழக்கம் பெற தீய செயல்களிலிருந்து விடுபட வழியில்லை. ஆயினும் பக்தி வழி மூலம் மக்களை சிலர் ஏமாற்றுவதும் அவர்களிடம் இருந்து பொருள் சுரண்டுவதும் பெருகிவிட்டதால் இக்காலத்தில் பக்தி வழி பரிகாசத்திற்கு உட்பட்டு விட்டது. உண்மையில் பக்தி வழி மூலம் பண்பட்டு ஞான வழிக்கு வருவதுதான் பாதுகாப்பானது. ஏனென்றால் கற்பனைகளாலும் சடங்குகளாலும் தீமை செய்யாது இருக்கவும் நன்மையே செய்யவும் பக்தி வழி உதவியாக இருக்கிறது. வயது உயரும்போது, அறிவு உயரும்போது உண்மை விளக்கம் மனிதன் பெறுகிறான். அப்போது அவர்களிடம் இருக்கும் பழக்கங்கள் அவன் கண்ட விளக்கத்திற்கு ஒத்து இருந்தால்தான் அறிவு முழுமை பெற எளிதாக இருக்கும். விளக்கம் ஒரு விதமாகவும் பழக்கம் வேறு விதமாகவும் இருந்தால் வாழ்வு பொருத்தமாக அமையாது. மேலும் தீய பழக்கங்கள் இருந்தால் அவற்றை மாற்றிக்கொள்வது கடினம். தீய பழக்கங்களின் விளைவாக உடலில் நோய்கள், மனதில் கலங்கம் இவை ஏற்பட்டிருக்கும். இவை அறிவை முழுமை நிலைக்கு உயரவிடாமல் தடுக்கும். எனவே பக்தி வழி அறிவின் துவக்க நிலையில் எவ்வளவு அவசியம் என்பது தெளிவாகின்றது.
விஞ்ஞான அறிவு வளர்ச்சி பெற்றுள்ள இக்காலத்தில் ஞான வழி மனிதனுக்கு இன்றியமையாததாகும். சிந்தனை ஆற்றல் பெற்ற அனைவரும் ஞான வழியில் பயின்று தேறி விளங்கி வாழ்வதுதான் பொருத்தமானது. வாழ்க வளமுடன். அருட்தந்தை. தொடரும்.